பதினைந்தாவது பாசுரத்தினாலே அழகன் வாழும் ஊர் அரங்கம். அதாவது மெய்யர்க்கே மெய்யனாகும் விதியிலா என்னைப் போல பொய்யர்க்கே பொய்யனாகும் என்கிற பாசுரத்தினாலே அந்த அழகன் வாழும் ஊர் என்னன்னா அரங்கம்தான். அதுதான் ரங்கம். நேற்றே நம்ம சொன்னோம் ரங்கமித்யபிதீயதேன்னு சொன்னோம். ரங்கம் அப்படின்னாலே ரதிம் கதஹா ரங்கம். அதாவது க்ஷீராப்தியை பாற்கடலை விட்டுவிட்டான், பரமபதத்தை விட்டுவிட்டான், யோகிகளுடைய ஹிருதயத்தையும் விட்டுவிட்டு ஒரு திவ்ய தேசமா இருக்கிற ஒரு ஸ்தலம் இருக்கிறதே, அதுல அவன் மனங்கொண்டு அவன் எழுந்தருளி இருக்கின்றான். அதுக்குதான் ரங்கம் பேர். சுவாமி தேசிகனும் தசாவதார ஸ்தோத்திரத்திலேயே ஆச்சரியமாக எம்பெருமான் தேவோன சுபமாதனோது திசதாம் நிர்வர்த்தயன் பூமிகாம் ரங்கே தாமனி லப்த நிர்பர ரசைஹி அத்தியக்ஷிதோ பாவுகைஹி யத்பாவேஷு பிருதக்விதேஷு அனுகுணான் பாவான் ஸ்வயம் பிப்ரதி யத்தர்மைரிக தர்மிணி விஹரதே நானா கிருதிர்நாயிகா. ரங்க மஞ்சம் சொல்றோம் இல்லையா, ஒரு ஸ்டேஜ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் இங்க ஸ்ரீரங்கம். ஆக இவ்வாறாக அழகன் வாழும் ஊர் அரங்கம் என்பதாக மெய்யற்கே மெய்யனாகும் பாசுரத்தினால். அதற்கு பிறகு சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு இசைந்த காலம் மாதரார். அதாவது எம்பெருமானை யார் நினைக்காத முன்காலத்தில் தூர்த்தர்களாக இருந்தார்களோ அவர்கள் அதற்கு பிறகு அந்த எம்பெருமானுடைய வைபவத்தை தெரிந்து கொண்டு அவனிடத்தில் சரணாகதி பண்ணால் போதும் அவன் வந்து காப்பாற்றுவான் என்பதாக என்னை ஆட்கொண்டவன் அரங்கன் என்று தொண்டரடிப்பொடி ஆழ்வார் வந்து பதினாறாவது பாசுரத்தினாலே அனுபவிக்கிறார். பதினேழாவது பாசுரத்தும் விரும்பினின் நேத்தமாட்டேன் விதியிலேன் பதியுன்னில்லை இரும்பு போல் வலிய நெஞ்சம் என்கிற பாசுரத்தினாலே அரங்கனை கண்ட களிப்பே களிப்பு என்பதாக சாதிக்கிறார். பதினெட்டாவது பாசுரமாயிருக்கக்கூடிய அதாவது இரிசிரை திவலை மோத எரியுந்தன் பரவமீதே தனி கிடந்தரசு செய்யும் என்கிற பாசுரத்தினாலே அதாவது அந்த ரங்கநாதனை சேவிக்கும் பொழுது ஆனந்த கண்ணீர் அங்க வருகிறதே, அந்த மாதிரி எம்பெருமானுடைய அழகு ரங்கநாதனுடைய அழகு அந்த மாதிரி இருக்க இருப்பதாக அனுபவிக்கிறார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அதுக்கு பிறகு அதற்கு பிறகு பத்தொன்பதாவது பாசுரத்தினாலே குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி என்கிற ஆச்சரியமான பிரபந்தம் அது சேவிக்கும் பொழுது எம்பெருமானுடைய அந்த திவ்யமான சயன திருக்கோலம் நம் கண்களுக்கும் நம் மனதுக்கும் வந்து சேரும். அப்பேற்பட்ட ஆனந்தம் நமக்கு கிடைக்கும். அதாவது அந்த பள்ளி கொண்டானை பார்த்தால் இந்த உடலெல்லாம் உருகுமா, அதை உடலெனக்கு உருகுமாலோ என்று அனுபவிக்கிறார். வாஸ்தவமா நாம் ரங்கநாதனை சேவிக்கும் பொழுது என்னென்னவோ நினைத்து கொண்டு எனக்கு இது வேணும் அது வேணும் எல்லாம் நாம் பாவிக்கிறவேன்.
முழுக்க முழுக்க இந்த திருமாலை திவ்ய பிரபந்தத்தை அனுசந்தானம் பண்ணிக்கொண்டு ரங்கநாதனுடைய திவ்ய ஆலயத்தில் நாம் வந்து பிரவேசித்தால் போதும், நமக்கு ஒண்ணுமே தெரியாது. அவனே நம்மளை ஆட்கொள்ளுவார், அவனே வந்து நம்மளை அனுகிரகிப்பான். நாம் கிட்ட கூட போக வேண்டாம், அவனே அழைத்து செல்வான். ஆக அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பாசுரம் குடதிசை முடியை வைத்து என்பதாக பள்ளி கொண்டானை பார்த்தால் உடல் உருகும். அதற்கு பிறகு பாயுநீர் அரங்கன் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன்மார்பும் இருபதாவது பாசுரத்திலானே அந்த பள்ளி கொண்ட காட்சியே காட்சி என்று அனுபவிக்கிறார். வாஸ்தவமா சொல்லப்போனால் குலசேகராழ்வார் பெருமாள் திருமொழியில் ரங்கநாதனை அனுபவிக்கிறாரே. முதல் பாசுரத்தினாலே இருளிய சுடர்மணிகளை மைக்கும் நெத்து இனத்துத்தி அணிவணம் ஆயிரங்களாந்த அரவரச பெரும் சோதி அனந்தன் என்னும் அணிவிளங்கு உயர்வெள்ளை அணிகமேவி திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருடப் பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டுகொண்டு என் கண்ணினைகள் என்றுகூடோ கழிக்கும் நாளே என்றெல்லாம் அனுபவிக்கிறார். அப்பேற்பட்ட திருக்கண்கள் வேணும், அதற்காக அவர் வேண்டுகிறார். ஆனா இங்க தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அந்த எம்பெருமானான ரங்கநாதனை சேவித்து சேவித்து பூரித்து ஆனந்த கண்ணீர் மல்க அவனை அனுபவிக்கிறார் அல்லவா. ஆக இருபதாவது.